நண்பா, மந்த்லி சார்ட்ல இருந்து நிர்மலை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் நானூற்றி அறுபத்தஞ்சு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தொன்று டபுள் ஜீரோ. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி இருபத்தேழு எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோ எழுநூற்றி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு நானூற்றி முப்பது. இதில் கடைசி இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி நாலு முந்நூற்றி பத்து. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி பதினெட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினெட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு முந்நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஜீரோவும் நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்பது எழுநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு எழுநூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் எழுநூற்றி ஐம்பது. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு எழுநூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினஞ்சு எழுநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் கடைசியில் மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் முந்நூற்றி அறுபத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஜீரோ இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் ஜீரோ இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இரநூத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஃபைவ் அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூணுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ அஞ்சாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போர்டில் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு, பிசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றம்பது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எழுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எழுபத்தாறு ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி அறுபத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு முந்நூற்றி நாற்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி ஏழாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தாறு. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு நிர்மலோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்று ஒன்பது அஞ்சு, பி போர்டில் ஜீரோ ஆறு எட்டு, சி போர்டில் மூணு எட்டு நாலு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி அறுபத்தி மூணு நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி மூணு ஐநூற்றி அறுபத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நூற்றி எண்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரல நண்பா. நூற்றி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா பத்து தொண்ணூத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பது ஐம்பத்தி ஆறு பதினெட்டு. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ மூணு அறுபத்தெட்டு எண்பத்தெட்டு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு ஜீரோ நாலு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா பதிமூணு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு பதினெட்டு தொண்ணூற்றி நாலு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு எட்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.